எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
உங்களுக்கு நாளைக்கு தான் தருவேன்.
பிறந்த நாளைக்கு தான் தருவோம்.
ஓஹோ, அப்படியா?
அது எனக்கு பிறந்த நாள்.
அது அவளுக்கு பிறந்த நாள்.
ஹாப்பி பர்த்டே. எனக்கு பிறந்த நாள்.
அப்படியே நில்லு.
அப்பதான் தருவீங்களா?
கேக்கு வெட்டக்காக.
ஆ.
எனக்கு தான், எனக்கு தான்,
அங்க சொல்லு, கேமரா பார்த்து.
எனக்கு தான், எனக்கு தான்.
ஆ? எனக்கு கேக்கு, எனக்கு கேக்கு.
எனக்கும் கேக்கு, உங்களுக்கும் கேக்குதா?
ஆ?
எல்லாத்துக்கும் தான் கேக்கு.
எனக்கு தருவீங்களா?
எல்லாம் தரேன்.
தரீங்களா? நிறைய கேக்க கொஞ்சமா?
கொஞ்சம் தான்.
ஏன் நிறைய தர முடியாதா? நிறைய தர மாட்டீங்களா? நிறைய தர மாட்டீங்களா?
நிறைய தர மாட்டேன்.
ஏன் ஏன்?
தம்பி சொல்லிதான் அவங்க சொல்றாங்க, நான் சொல்றேன் பாருங்க.
ஆ.
நானும்
நீங்க பேசாம இருக்கீங்க.
மகனையும் நான் லட்டு கொண்டு வந்திருக்கேன்.
லட்டு கொண்டு வந்திருக்கேன். லட்டு குடு. லட்டு.
லட்டு தான் இல்லை, அது வாங்கிட்டுனா அவங்கள தருவேன்னா அந்த பிச்சு போடுவேன்.
என்னது என்னது என்னது?
கூட ஏய்க்கிற உங்களுக்கு தர அரும்பாடு பழ தர ஏமாடத்தை தர பிச்சு போடுவேன். ஏய், நான் மறுபடியும் தரேன். அந்த பழம் பாருங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சித்தம்பலம் பகுதியில் செயல்படும் அங்கன்வாடியில் பயிலும் 3 வயது குழந்தைகளுக்கு இதன் ஆசிரியை பிருந்தா நடனமாடி கோகுலாஷ்டமியை கொண்டாடினர். கிருஷ்ணர் ராதை வேடம் அணிந்து குழந்தைகளுக்கு வெகுவாக நடனமாடி பயிற்சி கொடுத்து இந்த கோகுலாஷ்டமியை கொண்டாடியது அனைவரையும் கவனத்தை ஈர்த்தது. இதில் பேசிய குழந்தைகள், நான் தான் கிருஷ்ணர், நான் தான் ராதை, எனக்குத்தான் பிறந்த நாள், உனக்குத்தான் பிறந்த நாள் என்று மழலை பிஞ்சுகள் போட்டி போட்டு பேசிய வீடியோ தற்போது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது.